ஜேர்மனிக்கு செல்கின்றார் ஜனாதிபதி. மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறையிட்ட ஆனையிறவு உப்பள ஊழியர்கள். மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு தாதியர்கள் நாளை சேவையில் இணைக்கப்படுவர். பஸ்ஸில் சென்று இதுவரை வீடு திரும்பாத ஐம்பத்தி மூன்று வயதுடைய பெண் பொதுமக்களின் உதவியை நாடும் குடும்பத்தினர்.
எதிர்வரும் பத்தாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா ஜேர்மனிக்கு உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தை தொடங்குவார் என பண்டாரநாயக்கா மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற வைபவத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். முன்னதாக ஜனாதிபதி இந்தியா, சீனா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு விஜயம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மங்களாராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் இன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை உகன போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதால் அவர் கைது செய்யப்பட்டார். உகன போலீசாரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவருடன் இருந்த இரு பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் முச்சக்கர வண்டியில் அழைத்து செல்ல முயன்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் அந்த போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் தமிழை இரண்டாவது மொழியாகவும் தமிழ் மாணவர்கள் சிங்களத்தை இரண்டாவது மொழியாகவும் கற்க வேண்டும் என அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக இன்று பாராளுமன்றத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஆசிரியர்களுக்கு மொழிகளை கற்பிக்க பயிற்சி அளிக்கும் வரை இந்த திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து போராட்டத்தை முன்னெடுத்து வரும் ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் யாழ்ப்பாண மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளனர். மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் பணிப்பாளர் ஜாட்சன் பிரிகாடோ தலைமையில் போராட்டம் செய்யும் பணியாளர்கள் நான்கு பேர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு அழைத்து செல்லப்பட்டு பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து முறைப்பாட்டை பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளம் ஊழியர்கள் சார்பாக துரித விசாரணைகளை மேற்கொள்வதாக யாழ்ப்பாணம் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஊழியர்களிடம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ பண்டாரவளை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலக முடிவு செய்துள்ளார். இது தொடர்பான கடிதம் இன்று காலை பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் கட்சித் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. தாதியர் சேவையில் புதிதாக இணையவுள்ள மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு தாதியர்களுக்கான நியமன கடிதம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் நாளை சனிக்கிழமை காலை அலரி மாளிகை வளாகத்தில் உள்ள கூட்ட மண்டபத்தில் வழங்கப்படவுள்ளது. இலங்கையில் தாதியர் சேவை வரலாற்றிலேயே அதிக எண்ணிக்கையான நியமன கடிதங்கள் வழங்கப்படுவது இதுவே முதல் முறை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாதியர் சேவையில் எழுபத்தொன்பது சிறப்பு தர அதிகாரிகளுக்கு நாளை பதவி உயர்வுகளும் வழங்கப்படவுள்ளன. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜேதிசவின் பங்கேற்புடன் நடைபெறும் இந்த வைபவத்தில் சுகாதார ஊடக அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க உள்ளிட்ட அதிகாரிகளும் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Trincomalee Verugal பகுதியைச் சேர்ந்த திருமதி கனகராசா ஈஸ்வரி என்ற ஐம்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவர் கடந்த இருபதாம் திகதி காலை திருகோணமலைக்கு செல்லவுள்ளதாக கூறி பஸ்ஸில் சென்றவர் இன்னமும் வீடு திரும்பவில்லை என ஈச்சிலம்பற்று போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. காணாமல் போன பெண் சில நேரங்களில் மன அழுத்தம் காரணமாக மறந்து போய் எங்கே செல்கின்றோம் என்று தெரியாமல் பாதை தவறி செல்வதாகவும் குடும்பத்தினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன பெண் தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ரெண்டு நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஐந்து மூன்று ஒன்று நான்கு ஒன்பது எட்டு மூன்று எனும் தொலைபேசி இலக்கங்களுக்கு அறிய தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. மே பன்னிரண்டு முதல் பதினாறு வரை லண்டனில் உள்ள டார்ட்மவுத் ஹவுஸில் உள்ள ஆங்கிலம் பேசும் ஒன்றியம் சர்வதேச தலைமையகத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சர்வதேச பொது பேச்சு போட்டியில் பதினாறு வயதான சஷானே தசநாயக்கா வெற்றி பெற்று இலங்கைக்கு உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்று தந்துள்ளார். அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா உட்பட ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த பதினாறு தொடக்கம் இருபது வயதுடைய மாணவர்களுடன் போட்டியிட்ட சஷானே வெற்றியை பெற்றுள்ளார். இறுதியாக இரண்டாயிரமாம் ஆண்டு இலங்கையை சேர்ந்த திலக் அமரசிங்க உலக பட்டத்தை வென்ற நிலையில் இருபத்தைந்து வருட இடைவெளிக்கு பிறகு சஷானே நமது நாட்டிற்கு பெருமையை பெற்று தந்துள்ளார். உலகளவில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். கடந்த இருபத்தோராம் திகதி டெல்லியில் இருந்து ஸ்ரீநகர் நோக்கி இருநூற்றி இருபத்தேழு பயணிகளுடன் சென்ற இண்டிகோ விமானம் திடீரென பெய்த ஆலங்கட்டி மழையால் சேதமடைந்தது. பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்த விமானி அனுமதி கோரியுள்ளார். அதற்கு அந்நாடு அனுமதி மறுத்துள்ளது. விமானத்தின் மூக்கு பகுதியில் சேதம் ஏற்பட்டதை கூறியும் பாகிஸ்தான் அனுமதி மறுத்த நிலையில் விமானி சாதுரியமாக ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் விமானத்தை பத்திரமாக தரையிறக்கியுள்ளார். ஸ்ரீநகரில் மாலை ஆறு முப்பது மணியளவில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. முன்னதாக விமானம் ஸ்ரீநகரை நெருங்கியதும் விமானி அவசர நிலையை அறிவித்தார். அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். ஆலங்கட்டி மழை காரணமாக விமானத்தின் மூக்கு பகுதி சேதமடைந்ததை அடுத்து அவசர பழுது பார்ப்புக்காக விமானம் நிறுத்தப்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டது. அந்த விமான பயணிகளில் டெரெக் ஒப்ரைன், நதிமுல் ஹெக் உட்பட ஐந்து திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்கள் இருந்தனர். பாதுகாப்பாக தரையிறக்கியதற்கு அவர்கள் விமானிக்கு நன்றி தெரிவித்தனர். பங்களாதேஷில் ஆதரவை பெறும் தீவிர முயற்சியில் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் முகமது யூனுஸ் ராஜினாமா செய்வதாக மிரட்டியுள்ளார். பங்களாதேஷ் தேசியவாத கட்சி வியாழக்கிழமை நடத்திய போராட்டங்களுக்கு ஒரு நாள் முன்னதாக இராணுவ தலைவர் ஜெனரல் வேக்கர் உஸ் ஜமானின் கடுமையாக எச்சரித்தார். இதற்கிடையில் மாணவர் தலைவர்கள் டாக்காவில் ஆர்ப்பாட்டம் நடத்தவும் இராணுவ கண்டோன்மெண்டுக்கு அணிவகுத்து செல்லவும் இளைஞர்களையும் இஸ்லாமியர்களையும் அணிவகுத்து வருகின்றனர். குறிப்பாக வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு இந்த போராட்டங்கள் நடக்கலாம் என அரசாங்க துறைகளின் ஆதாரங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் உள்ள பதிவுகள் தெரிவிக்கின்றன. ஜூனிஸின் ராஜினாமாவை சுற்றியுள்ள வதந்திகள் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டுமென்று விரும்பும் இராணுவ தலைவருக்கு எதிராக ஒரு போராட்டத்தை தொடங்குவதற்கான ஒரு சூழ்ச்சியாக கருதப்படுகின்றது.